வணக்கங்க, நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah Carsல நேற்று நைட்டு ஷாப் வீடியோ போட்டேங்க. ஒன்பது மணிக்கு அப்லோட் ஆயிடுச்சு. நைட்டு ஒன்பது மணிக்கு வீடியோ போட்டேன். காலையில இருந்து ரெண்டாவது வண்டி கொடுக்குறேன். ஒரு வண்டி காலையிலேயே ஒரு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சுங்க. இது ரெண்டாவது வண்டி டெலிவரி ஆகுது. வாணியம்பாடியில வராங்க. ஒரு வண்டி அட்வான்ஸ், ஒரு வண்டி டெலிவரி, ரெண்டு வண்டி வியாபாரம் ஆயிடுச்சு. இந்த மதியம் புக்கு கொடுக்குறேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். நேரில் வாங்க, நிறைய வண்டிங்க இருக்கு. இன்னொன்னு லேட்டஸ்ட் ஸ்விஃப்ட் டிசைர் ஒன்று வந்திருக்குங்க. அதுவும் நான் அப்டேட் பண்றேன். அது அங்க இருக்குங்க. இன்னைக்கு காலைல தான் வந்துச்சு வண்டி. ஸ்விஃப்ட் டிசைர் ரெண்டாயிரத்தி பாஞ்சு ஒன்று வந்திருக்கு. இன்னொன்னு அதுவும் அப்டேட் பண்றேன் பாருங்க. புக்கு கொடுங்க. ஐயா ரொம்ப ரொம்ப வெயிட் பண்றாரு. நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு. அவர் பேசுவார், கேளுங்க.
வாணியம்பாடியிலேருந்து வரோம். நல்லா வண்டி நல்லா தரமாக தராரு. நல்லா ரேட்டு நல்லா இருக்குது. பிடிச்சிருக்குது வண்டி.
ஏசிலாம் எப்படி இருக்கு?
ஏசி கூலிங் இருக்குது, பவர் பவர் விண்டோ எல்லாம் ஃபுல் ஆப்ஷன்.
எல்லாம் வண்டி தெளிவா இருக்கா?
வண்டி தெளிவாக இருக்குது.
சரிங்க சார், நல்லபடியா ஆச்சுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு லோ பட்ஜெட்டுக்கு நல்ல வண்டி கொடுத்துருக்கேன். நல்லா இருக்கும், நல்லபடியா ஆச்சுங்க.
ஓகே.
சரி சார், நன்றி. ஸ்விஃப்ட் டிசைர் வந்திருக்குங்க. வேற வேற மாதிரி கொடுப்போம். அதே மாதிரி தான் கொடுக்குறேன். காலையில இருந்து வியாபாரம் ஆயினே இருக்கு. ஆளுங்க வந்து போயினே இருக்காங்க. சரிங்களா? கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். எல்லாமே தெளிவா இருக்க வண்டி தான் கொடுப்போம். ஸ்விஃப்ட் டிசைர் இன்னொன்னு கம்பெனி செட்டோட டாப் மாடல் ஸ்விஃப்ட் டிசைர் அப்டேட்ல வந்துருச்சு. வண்டி வந்திருக்கு பாருங்க. வேற வேற மாதிரி கொடுப்போம். நல்ல பொருள் தான் கொடுப்போம். நல்லா எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். ஸ்விஃப்ட் டிசைர் ஒன்று வந்திருக்கு. அப்புறமா ஸ்விஃப்ட் டிசைர் இன்னொன்னு இருக்கு. ரிக்ஸ் இருக்கு. ஜென் எக்ஸிலோ சிங்கிள் ஓனர்ல இருக்கு. என்ஜாய் இருக்குங்க. ஜைலோ இருக்கு. பொலேரோ வேற மாதிரி டாப்பா இருக்கு பொலேரோ. அடுத்தது இந்த எர்டிகா சொல்லவே வேணாம். வார்த்தைக்கு இல்ல, வார்த்தையோட வார்த்தை சூப்பரா இருக்கு வண்டி. இந்த வார்த்தைல சொல்ல முடியாது, அவ்வளவு டாப்பா இருக்கு. நேர்ல வாங்க. வண்டி ஃபர்ஸ்ட் ஆளு ஃபர்ஸ்ட் ஆளு வண்டியை தூக்கிவாங்க. இதை விட மாட்டாங்க. இந்த வண்டிக்கு வரவங்க ஃபர்ஸ்ட் ஆளு இதை தூக்கிடுவாங்க. வண்டி அவ்வளவு டாப்பா இருக்கு. எல்லாமே கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம்லாம் நம்ம தர மாட்டோங்க. சேஸ் நம்பர் சேஸ் நம்பர் காமிச்சியாப்பா சார்? கரெக்டா இருக்குங்களா சேஸ் நம்பரு? ஆ சரி. அந்த ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கு பாருங்க. அந்த பஞ்சிங்கோட ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கு. சேஸ் நம்பர்ல இருந்து எல்லாமே காமிச்சு. இண்டிகோ, இண்டிகாங்க, இண்டிகா ஃபுல் ஆப்ஷன் இருக்குங்க. இண்டிகால எவ்வளவு கொடுத்துட்டேன், ஃபுல் ஆப்ஷன் இருக்கு. A C power steering power window central lock எல்லாமே வந்துடும். ஐ டென் இருக்கு. எல்லா வண்டியும் டாப்பா இருக்கு. இந்த விஸ்டா சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ டாப்பா இருக்கு இந்த விஸ்டா. எல்லாமே நேர்ல வந்து பாருங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம்லாம் கொடுக்க மாட்டேங்க. வாணியம்பாடில இருந்து வந்தாங்க. வண்டி பத்தி அவருக்கு நல்லா தெரியும். செக் பண்ணி தான் எடுக்கிறாரு. டிராவல்ஸ் வச்சுருக்காரு. எல்லாம் செக் பண்ணிட்டு தான் வண்டி எடுக்கிறாரு. உண்மையிலேயே சொல்றேன், ஒரு லோ பட்ஜெட்டுக்கு கொடுத்தேங்க. டயர்லாம் புது டயருங்க. ஒரு லோ பட்ஜெட்டுக்கு என்னால முடிஞ்ச இருக்கும். எவ்வளோ கம்மி பண்ணுமோ அவ்வளோ கம்மி பண்ணி தான் வாங்கி கொடுத்தேன். என்ன நம்பி வரவங்க நல்ல பொருள் குத்துனே இருப்பேங்க. என்ன நம்பி வரவங்க நான் நல்ல பொருள் குத்துனே இருப்பேன். இதை பூஜை போட்டு எடுக்கிறாங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம்லாம் வண்டி கொடுக்க மாட்டேங்க. தெளிவான வண்டி. நம்ம அவங்க நல்ல பொருள் கொடுக்கணும். நல்லா இல்லைனா வண்டி தர மாட்டோம். Bismillah Carsல எப்பவுமே தெளிவா கொடுப்போங்க. தெளிவெல்லாம் வண்டி தர மாட்டோம். ஷோரூம் கண்டிஷன் இருந்தது. ஹுண்டாய் சாண்ட்ரோ வேற வேற மாதிரி கொடுப்போம். எப்படி கொடுப்போம்? வேற வேற மாதிரி கொடுப்போங்க.
நல்லா இருக்கு. வாங்க, எவ்வளவு வண்டிக்கு பாரு. அந்த லாஸ்ட்ல நிக்கிற நாலு வண்டி அட்வான்ஸான வண்டி, அதை பார்க்காதீங்க. அது முடிஞ்ச வண்டிகளை விட்டுருங்க. அந்த பக்கம் லாஸ்டா நிக்கிறது. இந்த முன்னாடி வச்சிருக்க வண்டி தான் இப்ப இருக்கிறது. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பாங்க. சுத்தம்லாம் வண்டி தர மாட்டேன். வாங்க, நல்ல வண்டிக்கு தான். அந்த வண்டி ஷார்ட்ல இருக்கு. எதிராக சத்தம் கேக்குதா பாருங்க. சத்தம் கேட்காது. கேட்கிற வண்டி தர மாட்டேங்க. எல்லாமே நல்லா இருக்கணுங்க வண்டினா. வண்டின்னு எடுத்தா நல்லா இருக்கணுங்க. நல்லா இல்லைன்னா வண்டி கொடுக்க மாட்டேங்க, யாருக்குமே தர மாட்டேங்க. சுத்தமா எவ்வளவு வண்டிக்கு நிக்குது பாருங்க. நேர்ல வாங்க, இந்த எர்டிகா வந்து பாருங்க. எர்டிகா ரொம்ப நாளா கேட்டுனீங்க, நிறைய கால் வந்து நிக்கு. யார் வருவாங்கன்னு தெரியல எனக்கு. இது இப்போதைக்கு இருக்கு, நாளைக்கு இருக்குமா வித்துருமா தெரியாது. ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு ஆபீஸ் இருக்குங்க. ஆபீஸ்ல தான் இருப்பேன். சண்டே ஆபீஸ் இருக்கு. நேர்ல வாங்க, எல்லாமே சுத்தமா கொடுப்போம். ஞாயிற்றுக்கிழமை ஆபீஸ்ல நினைச்சிடாதீங்க. எப்பவுமே இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆபீஸ் ஓப்பன்ல தான் இருக்கும். ஓப்பன்ல இருக்கும். என்னை நம்பி வாங்க, வண்டி எடுத்துன்னு போங்க. இந்த வண்டி டெலிவரி இருக்காங்க. சாண்ட்ரோ கொடுத்துட்டேங்க. லோ பட்ஜெட் போட்ட சாண்ட்ரோ வியாபாரம் ஆயிடுச்சு. வாணியம்பாடி கஸ்டமர் எடுத்துட்டாரு. கொடுக்கிற பொருளை வேற மாதிரி கொடுப்போம். ரெண்டு வண்டி வியாபாரம் இன்னைக்கு. இன்னும் டைம் இருக்கு, இன்னும் எவ்வளவு போகணும்னு எனக்கு தெரியாது. நேர்ல வந்து பாருங்க, நல்ல பொருள் தான் கொடுப்பேன். சரிங்க சார், நல்லபடியா போயிட்டாங்க. சரி சார், நன்றி நன்றி. போயிட்டாங்க, வண்டி எடுத்துன்னு கிளம்பிட்டாங்க. எவ்வளோ வண்டி கொடுத்துட்டேங்க நான். ஒன்னு ரெண்டா நான் சொல்றதுக்கு வார்த்தையே இல்லைங்க. எவ்வளோ எத்துன்னு போயிருக்காங்க என்கிட்ட, எவ்வளோ பேர் எத்துன்னு போறாங்க. பேக்ல எல்லாம் பாருங்க, எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாம் பண்ணி எப்படி இருந்துச்சு தெரியுமா வண்டி. ஒரு டூ வீலர் பட்ஜெட்டோட கம்மியா கொடுத்தேங்க வாங்கி. என்னை நம்பி வந்தாங்க, எத்தனை போட்டாங்க மக்கள், சந்தோஷமா எத்தனை போட்டாங்க. காசு இன்னைக்கு வரும் நாளைக்கு போவோங்க. வண்டி சந்தோஷமா கொடுத்துருந்தோங்க, எத்தனை போட்டாங்க. நேரில் வந்து பாருங்க, வந்திருக்கு வண்டிங்கெல்லாம் இருக்கு. ஷாப் வீடியோ போய் எனக்கு நேற்று நைட்டு போட்ட ஷாப் வீடியோவும் பாருங்க, பார்க்காதவங்க. டிசைரா வந்திருக்கு புதுசா, எல்லாமே அப்டேட் பண்றேன். எல்லாமே பாருங்க, வீடியோ பாருங்க. நன்றிங்க.